வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக மிக அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், புரட்டாசி மாதம் இரண்டாவது ஸ்திரவாசனம் சனிக்கிழமை அன்றைய தினம் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் கடைபிடிக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். புரட்டாசி மாதம் இரண்டாவது ஸ்திரவாசரம் சனிக்கிழமை அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம். புரட்டாசி மாதம் 11/06/5126 நாள் 27/09/2025 ஸ்திரவாசரம் சனிக்கிழமை அன்றைய தினம் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. புரட்டாசி மாதம் ஸ்திரவாசனம் சனிக்கிழமை என்று ஸ்ரீ அலமேலுமங்கை சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளுக்கு உகந்த நாள். காரணம் என்னவென்றால், இந்த புரட்டாசி மாதத்தில் தான் ஸ்ரீமன் நாராயண பெருமாள் இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய சிரவணம் நட்சத்திரத்தில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர பெருமாளாக அவதாரம் எடுத்தார். ஆகவே தான் இந்த புரட்டாசி மாதமானது ஸ்திரவாசனம் சனிக்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமையும், ஏன்னா சனிக்கிழமையில தான் அவர் பிறந்தார், அவதாரம் எடுத்தது வெங்கடேச பெருமாளா. ஆகவே தான் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் உண்மையாகவே சொல்லப்பட்டுள்ள ஒரு விஷயம்தான்.
இந்த விஸ்வாவசு தமிழ் வருஷம் புரட்டாசி மாதம் 2வது சனிக்கிழமை, 3வது சனிக்கிழமை, 4வது சனிக்கிழமை ஆகிய சிரவாசனங்களில் சனிக்கிழமைகளில் நாம் அனைவரும் நமது கிரகத்தில் நமது இல்லத்தில் அலமேல்மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேச பெருமாளுக்கு அலங்காரம் செய்து மாவிளக்கு போட்டு பூஜை செய்து கண்டிப்பாக பூஜை செய்ய வேண்டும். ஸ்ரீ அலமேல்மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு நைவேத்தியமானது சாலியன்னம் சுத்தான்னம் பச்சரிசியில் மட்டும்தான் சாதம் செய்ய வேண்டும். புளியோதரை, அதாவது அதை சொல்கிறது என்னன்னாக்கா சித்திரான்னம்னு சொல்லுவாள். சர்க்கரை பொங்கல், குடான்னம், தத்தியன்னம், தத்தியன்னம்னாக்கா தயிர் சாதம், முப்பருப்பு வடை, 3 பருப்பும் கலந்துருக்கணும். அதாவது துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இந்த 3 பருப்பும் கலந்தா வடை. அந்த வடையை செஞ்சு தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி தீபாராதனை செய்து ஸ்ரீ அலமேல்மங்கை சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமியினுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ அலமேல்மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் பரிபூரண ஆசியும் நிச்சயமாக கண்டிப்பாக நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இதைவிட மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஏன் ரெண்டாவது சனிக்கிழமையாச்சே இரட்டைப்படையில் வருதே போடக்கூடாது, மூணாவது சனிக்கிழமை அன்றைக்கி தான் போடணும், நாலாவது சனிக்கிழமை அது இரட்டைப்படை போடக்கூடாது. இது யாரோ மனிதனால் சித்தரிக்கப்பட்டது. என்னன்னாக்க எந்த சனிக்கிழமையில் பண்ணக்கூடாது புரட்டாசி மாதத்தில் அப்படின்னா, மகாலய பட்சமாக இருக்கக்கூடிய அந்த பித்ருக்கள் தினமாக இருக்கக்கூடிய 15 நாட்களில் இந்த புரட்டாசி மாத ஸ்திரவாசனம் சனிக்கிழமையானது வந்தால் அதில் மட்டும்தான் செய்யக்கூடாது. ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கனாக்கா அதில் தான் செய்யணும்னு முக்கியமாக செய்கிறா. அதில் செஞ்சோன்னா சுவாமியினுடைய சாபமும் வரும், பித்ருக்களோட சாபமும் வரும். இந்த ரெண்டு சாபமும் நம்மளை ஆட்டி படைக்கும் நிச்சயமாக. இது தர்மசாஸ்திரம் சொல்லிருக்கு. ஆனால் ரெண்டாவது சனிக்கிழமை செய்யாத, மூணாவது சனிக்கிழமை தான் செய்யணும் அப்படின்னு யாருமே சொல்லலை, வேதத்தில் கிடையாது. எல்லா சனிக்கிழமைகளுமே ஸ்திரவாசனமுமே வெங்கடேச பெருமாளுக்கு உகந்த நாள் தான். போட்டோன்னா தாராளமாக நமக்கு கொடுக்கக்கூடிய பலனானது கிடைக்கும். இதை முதல்ல நாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
அதனால் இதை ரெண்டாவது வாரமாக இருக்கே படைக்கலாமா கூடாதான்னு யாரும் நினைக்க வேண்டாம். தாராளமாக படைங்க சுவாமிக்கு. அதை விட மிகவும் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, தினந்தோறும் நமது கிரகத்தில் இல்லத்தில் இறைவனுக்கு எந்த நாட்களில் பூஜை செய்வதாக இருந்தாலும் காலை 6 மணி முதல் காலை 11 மணிக்குள்ளாக நாம் வந்து பூஜை செஞ்சு முடிச்சிடணும். மதிய நேரமோ மாலை நேரத்திலோ நிச்சயமாக கண்டிப்பாக பூஜைகள் செய்யக்கூடாது. இதை வந்து வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். ஆகவே இந்த விஷயத்தை அனைவரும் தெரிந்து கொண்டு தாங்கள் அனைவரும் கடைபிடித்து கொண்டு இருக்க வேண்டுமாய் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருக்கும், சௌக்கியமாக இருக்கும், நல்லா இருக்கும்.